எல்லோருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மிக மிக முக்கியமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நான் எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம், என்னன்னா நல்லதங்காள் கதை அல்லது நல்லதங்காள் என்கிற பேரையாவது கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். நல்லதங்காள் அப்படிங்கிறது ஒரு தியாகத்தின் சோகத்தின் குறியீடாக இன்னைக்கு வரைக்கும் நம் சமூகத்தில் இருக்கிற ஒரு பெயர். அது நல்லதங்காள் யார் என்று கேட்டா, தன்னுடைய 7 குழந்தைகளையும் கிணத்துல தூக்கி போட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட ஒரு பெண்ணினுடைய சோகமான கதை தான் நல்லதங்காளினுடைய கதை. கிட்டத்தட்ட இந்த நல்லதங்காள் கதை இன்னைக்கு வரைக்கும் பொதுமக்களிடம் கதையாக பாடலாக சொல்லப்படுது. இன்னைக்கும் மதுரை மாவட்டத்தில் இருக்கிற எல்லா நாட்டுப்புற கலைஞர்களும் நல்லதங்காள் கதையை பாடுவாங்க. இந்த பதிவுல கூட ஒரு பாடகர் நம்மளோடு சேர்ந்து இந்த பதிவோடு சேர்த்து பாடலாக வந்து கொண்டே இருக்கிறார். இது ஒரு புறம் இருக்கட்டும். நல்லதங்காள் எங்க பிறந்தாங்க, அவங்க கதை என்ன, அவங்களுக்கு கோயில் இருக்கா, அவங்களுக்கு வழிபாடு இருக்கா, அதை அடையாளப்படுத்துவதும் அதை உங்களுக்கு காட்சிப்படுத்தி காட்டுவதும் தான் இந்த பதிவினுடைய நோக்கம். இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கிறது நான் ரொம்ப ஒரு அழகான இடம் இது. கிட்டத்தட்ட சதுரகிரி மலையினுடைய அடிவார பகுதியில இருக்கேன் நான். இந்த அடிவார பகுதியில் இருக்கிற ஒரு அழகான ஊர் அர்ச்சனாபுரம் என்கிற ஒரு ஊர். இந்த ஊர் எங்க இருக்குன்னா வத்திராயிருப்பு பக்கத்துல இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒரு பொதுவா தெரிஞ்சுக்கணும்னா ராஜபாளையம் பக்கத்துல இருக்கு வத்திராயிருப்பு. வத்திராயிருப்பு பக்கத்துல இருக்கிற ஒரு ஊர், அழகான மலையடிவார ஊர் அர்ச்சனாபுரம். அர்ச்சனாபுரத்தினுடைய ஒரு பசுமை சூழ்ந்த ஒரு அழகான வயல்கள் சூழ்ந்த ஒரு இடத்துலதான் நான் நின்றுகிட்டு இருக்கேன். நான் நிக்கிற இடத்துல இருந்து உங்களுடைய நான் கை காட்டுற தொலைவில் இருக்கிற அந்த இருக்கு பாருங்க கோயில், அதுதான் நல்லதங்காள் கோயில். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். அந்த குழந்தைகளோடு தற்கொலை செய்து கொண்ட இடம் இருக்குல்ல, ஒரு கிணறு இருக்குல்ல, கிணறு தற்கொலை செய்து கொண்ட இடம் இருக்குல்ல, அந்த கிணறையும் காட்டுறது இந்த பதிவுடைய நோக்கம். சுருக்கமா சொல்லிடுறேன் நான். நல்லதங்காள் யாரு? இந்த அர்ச்சனாபுரத்திலிருந்து வாக்கப்பட்டு போனது ராமநாதபுர பகுதி. அன்னைக்கு பழைய ஜமீன், ராமநாதபுரம் ஜமீன், இன்னைக்கு சேர்த்தா இன்னைக்கு ஒரு சிவகங்கை மாவட்டம் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அல்லது ராமநாதபுரம் சிவகங்கை பகுதி ஒரு காலகட்டத்துல பஞ்சம் வந்துருது. பஞ்சம் வந்ததுக்கு பிற்பாடு தன்னுடைய குழந்தைகளை கூட்டிட்டு அண்ணன் வீட்டுக்கு வர்றா. இன்னைக்கு இருக்கிற மரபு அப்படித்தான். நல்லதங்காலும் வர்றாங்க. வர்ற போது அண்ணன் வந்து வேட்டைக்கு போயிட்டார். வேட்டைக்கு போன உடனே வீட்டுல இருந்தது வந்து அவருடைய அண்ணி அல்லது மதினி. அவ பேரு மூலி அலங்காரி. மூலி அலங்காரி ஒரு குடும்பக்காரி அப்படிதான் சொல்ல முடியும். கதைகள் அப்படிதான் சொல்லுது, பாடல்களும் அப்படிதான் சொல்லுது. மூலி அலங்காரி வந்து நம்முடைய நல்லதங்கால சரியா பாத்துக்கல, குழந்தைய ஆதரிக்கல, பொய் பொய்யா சொல்றா, சாப்பாடு தரல. இவளும் பொறுத்து பொறுத்து பார்த்தா குழந்தைக பசி பட்டினியா இருக்கு, உறவு புறக்கணிப்பு இருக்கு, இன்னுமேலும் நாம ஏன் இருக்கணும் அப்படின்றதுக்காக வாழ்க்கையை வெறுத்து அவ தன்னுடைய குழந்தைகளை கூட்டிட்டு வந்து கிணத்துல தற்கொலையாகி செத்து போயிடுறா. இந்த தற்கொலையானதுக்கு பிற்பாடு பொதுமக்களுடைய கதைக்குள் கடந்து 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 நல்லதங்காள் ஒரு கோயிலாக மாறி வழிபாட்டுக்குள் வந்து நிற்கிறா. இன்னைக்கு ஏன் இந்த கோயில் இவ்வளவு பிரபலமாக இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா வெவ்வேறு காரணங்களை பொதுமக்கள் சொல்றாங்க.
அந்த காரணங்களையும் நல்லதங்காள் எவ்வாறு வழிபாடப்படுகிறாள் என்பதையும் இந்த பதிவின் வழியாக உங்களுக்கு நான் பேசுறேன். வாங்க நம்ம பதிவுக்கு போகலாம். இப்போ உங்களுக்கு நான் காட்ட போறது நல்லதங்காள் கோயிலை நான் அடையாளப்படுத்துறேன். நான் நல்லதங்காள் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். என்னை பின்தொடர்ந்து வாங்க.
சந்திரர சூரியரே தலைக்கு மேல போறவரே, இந்திரரே எந்துறையே எனக்கு மேல போறவரே, ஆலமர பிள்ளையாரே அரசமர விநாயகரே, ஆலமர பிள்ளையாரே அரசமர நாயகரே, எம்பேரு நல்லே தங்கா நல்ல தங்கா, எம்பேரு நல்ல தங்கா, அண்ணன் பேரு நல்ல தம்பி, ஐயா பேரு ராமலிங்கம், அம்மா பேரு இந்து ராணி, பேரா பொழைச்ச தங்கா பெரிய வீட்டில் வாழ்ந்த மகா, சீரா பொழைச்ச தங்கா செல்வ மக வாழ்ந்தே தங்கா, நாம் பிறந்த ரமணையா நாலு தல வாசலா, நாம் பிறந்த ரமணையா நாலு தல வாசலா, கூமப்பட்டி குடிக்கும் அம்மா நல்ல தங்கா, கூமப்பட்டி குடிக்கும் அம்மா பக்கத்தில வத்திராப்பு, வத்திராப்பு பக்கத்தில நாம் இருந்த அர்ச்சினாபுரம், வத்திராப்பு பக்கத்தில நாம் இருந்த அர்ச்சினாபுரம், அண்ணனோட ரம்மனையா நாம் இருந்த வாசலையா, அண்ணனோட ரம்மனையா நாம் இருந்த ரம்மனையா, நாம் இருந்த வாசல் இல்ல நல்லதங்கா, கொஞ்ச வயதின் இல்ல கொஞ்சி வில்லையாண்டதங்கா, 5 வயது இல்ல அரிய பருவத்தில்ல, 10 வயதின் இல்ல பாவாடங்கட்டும் புள்ள, 12 வயது இல்ல வயதுக்கு வந்ததங்கா, தாய் மாமன் காசி ராசா பொன் கேட்டு வாராகல்லா, கோசி கொண்டு காசி ராசா பொன் கேட்டு வாராகல்லா, நல்ல நாள் பார்த்து வந்து நிச்சயங்கள் செய்தாரம்மா, என்னுடைய தங்கைக்குத்தான் தாய் மாமே, என்னுடைய தங்கைக்குத்தான் இந்த மத கல்யாணம்மா, சித்திர மாத்த இல்ல செல்வ நல்ல கல்யாணம்மா, சித்திர மாத்த இல்ல அருங்கிள்ளி கல்யாணம்மா, தாய் மாமே காசிரசா மாங்கல்யம் கட்டினாரா, நாம் இருந்த கோட்டையில திருமணம் நடந்ததம்மா, கல்யாணம் முடிந்தவுடனே சிறுவரசகே கீதம்மா, உக்காந்து முருகடையும் முக்காலி ஒன்னானம்மா, சாஞ்சிரண்ணா முருகடையும் சாய்மான ஒன்னானம்மா, வீடு நிறைஞ்சு வரும் விளக்கு எல்லஞ்சீரனம்மா, அண்ணனோட ரம்மனையில் ஆணை கட்டி வாழ்ந்ததங்கா, நம்பிருந்த வாசலில் குதிரை கட்டி வாழ்ந்ததங்கா, போராளி நல்லி தங்கா பிறந்த இடத்தை விட்டு பிறந்த இடத்தை விட்டு புகுந்த இட போறாளம்மா.
நான் பூசாரிகிட்ட வந்து விசாரித்த அளவுக்கு நல்லதங்காள் இருந்த இடம் இதே இடம்தான். இதை வந்து பக்கத்தில் இருக்கிற அர்ச்சனாபுரம் பொதுமக்கள் ரொம்ப வெகு சிறப்பாக எடுத்து கட்டியிருக்காங்க. ஒரு அழகான கோயிலாக மாறி நிற்கிது. இப்போ உங்கள் பார்வையில் நிற்கிற இந்த பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு பழமையான கட்டடம் இருக்குது பார்த்தியா, இந்த பழமையான கட்டடத்தில் தான் நல்லதங்காளினுடைய 7 குழந்தைகளும் கோயிலாகி இருந்திருக்கிற இடம். அதை பிறகு வந்து இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. நான் உங்களுக்கு கொண்டு வரலாம். 7 குழந்தைகள் இருக்கிற சிலை இந்த இருக்குது. 2 4 6 7 குழந்தைகள் இருக்காங்க. மேலே வந்து பார்வதி சிவன் இருக்காங்க. இது வரைஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நல்லதங்காலும் நல்லதங்காலினுடைய குழந்தைகள் இருக்கக்கூடிய இடம் இங்கே இருக்குது. இன்னும் சொல்லணும்னா இந்த குழந்தைகளோடு இறந்த இடம் அந்த இருக்குது. நம்ம இதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் நான். அந்த ஒரு மஞ்சனத்தி மரம் நிற்கிது. அங்கே ஒரு செட்டு இருக்கும் பாருங்க, பம்ப் செட்டு ஒன்று இருக்குது. அந்த பம்ப் செட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த கிணத்துல தான் அவள் இறந்தது. அதை நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வாங்க கோயிலுக்குள்ளே கொஞ்சம் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
மக்களை பெற்றதம்மா மகிமை அடைந்தாதம்மா, பிள்ளைகளை பெற்றதம்மா பெருமை அடைந்ததம்மா, ஏழு பிள்ளை பெற்றாதம்மா இளங்கொடிய நல்லேதங்கா, ஏழு பிள்ளை பெற்றதம்மா இளங்கொடிய நல்லேதங்கா. பஞ்சமி பஞ்சம் அம்மா நான் வாழ்ந்த சீமை எங்கும் 10 வருஷமாக பாவி மழை பெய்யவில்லை, 12 ஒரு வருஷம் பருவம் மழை பெய்யவில்லை, நாம் இருந்த கோட்டையில் நல்ல மழை பெய்யவில்லை, பஞ்ச வந்த காரணத்தால் தாய் வீடு போரே எம்பா, பஞ்ச வந்த காரணத்தால் தாய் வீடு போரே எம்பா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் செந்தில் முருகன்.
இந்த இளம் வயசுலேயே நீங்கள் இந்த நல்லதங்காள் கோயிலுக்கு வந்து ஒரு பூசாரியாக இருக்கீங்க அப்படின்னா நான் புரிஞ்சுக்கிறது வந்து பரம்பரை பரம்பரையாக வந்துட்டுருக்கோம்.
ம் ம் பரம்பரை பூசாரி நாங்கள்.
எத்தனை தலைமுறையாக வந்துட்டு இருக்கோம் அது?
இது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிலங்க. தாத்தா தாத்தா தானே வந்து வைக்கிறாங்க. எனக்கு எத்தனை வருஷம் எனக்கு தெரில.
இந்த கதை நடந்தது ஓரளவு உங்கள் மற்றவங்கள்ட்ட கேட்குறத விட உங்கள்கிட்ட ஒரு எத்தனை ஆண்டுகள் இருக்கலாம்?
ம் மேக்ஸிமம் 1000 வருஷம் இருக்கும்.
ஓ, அவ்வளோ தள்ளி போகுது, 1000 வருஷத்துக்கு முன்னால்.
தள்ளி போகுது. 1000 வருஷம் கண்டிப்பாக இருக்கும்.
அப்போ இருந்து இந்த கோயிலுக்கு மாறினது அப்படிங்கிறது எத்தனை வருஷம் இருக்கலாம்?
எந்த கோயிலுக்கு?
இந்த ஒரு கோயிலாக வழிபடுறது, கோயில் கெட்டி வழிபடுறது அப்படின்னு கேட்குறது.
இது ஆக்சுவலாக பார்த்தா கோயில் ஆல்ரெடி இங்கே இருந்தது. இந்த கதை நடக்கும்போது இந்த கோயில் வந்து ஆல்ரெடி இங்கே இருந்தது.
ம்
கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காளி கோயில்.
ம்
காளி தான் இங்கே இருந்திருக்கு. வந்து கோயில் வந்து பாழடைஞ்சு போயிருந்திருக்கு.
ஓ, இங்கே ஒரு தொடக்கத்தில் ஒரு காளி இருக்கு, அது வந்து ஒரு பாழடைஞ்சிருக்கு.
வனக்காளி. ம்
இந்த சம்பவம் நடந்துருது.
கோயில் வந்து ஆமாம்
இவ நல்லதங்காள் வந்து குழந்தைகளை தூக்கி போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம்
தற்கொலை பண்ணோடனே சிவன் பார்வதி வந்து வரம் கொடுக்கும்போது இந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இறந்தவங்களாம் பிழைச்சா நாடு தாங்காது, நாங்கள் இறந்தது இறந்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது காளி வந்து இங்கே வந்து வனகாளி இருந்திருக்கு.
ம் ம்
கொற்றவை வனகாளிம்பாங்க அந்த காலத்தில். கொற்றவையாக வழிபட்டுருக்காங்க அந்த காலத்தில்.
ம் ம்
வனகாளி வந்து இருந்துக்கும் போது பாழடைஞ்சு கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் பாழடைஞ்சிருந்துருக்கு. அப்போ காளி வந்து வரம் கொடுத்து என் பேர் மங்கி உன் பேர் தொடங்கட்டும்.
காளி சொல்றா, என் பேர் போட்டும் உன் பேர் இனிமே வரட்டும், மக்கள் நாவல வரட்டும்.
ஆமாம், வரட்டும், ஆமாம் அப்படின்னு சொல்லி காளி வந்து வடக்க போகிறாங்க.
ம் ம்
இங்கே வந்து நல்லதாங்க அந்த அம்மா வந்து அடைக்கலமாகறாங்க.
அந்த இடத்துல அடைக்கலம் ஆயிடுறாங்க.
ஆமாம், அதுலேருந்து கோயில் வந்து பிரசித்தி ஆகுது.
அதுல இருந்து கோயிலா மாறிடுறாங்க. ம்
பக்தர்களுக்கு வந்து வேண்டிய வரங்கள் கிடைக்குது. நினச்சது அது நடக்குது.
வேற ஒரு இடத்துக்கு நகர்ந்தாச்சு, கடவுளாக மாறியாச்சு நல்லதங்காள்.
ஆமாம் ஆமாம்
இப்போ இந்த 7 குழந்தைகள் இருக்கும்ல, இதுல எத்தனை ஆணு எத்தனை பொண்ணு?
ஆமாம். 4 ஆணு 3 பொண்ணு.
ஓ, 4 ஆணு 3 பொண்ணு.
3 பொண்ணு.
இப்போ ஆத்தா வந்து இறந்தது ஒரு இடம் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு கோயில் ஆயிட்டாங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு அழகான ஒரு கதை இருக்கு, வரலாற்று பூர்வமான கதை ஒன்று இருக்கு.
ம்.
அந்த கோயில் அந்த இறந்த இடத்துல அந்த கிணறுல ஏதேனும் பூஜைகள் செய்யறது உண்டா?
கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொறி வந்து போடுவாங்க. பக்தர்கள் வர்ற பக்தர்கள் வந்து கோயிலுக்கு வர்றவங்க இந்த 7 குழந்தைகளுக்கு இங்கே பொறி போடுற மாதிரி அங்கேயும் பொறி, பிஸ்கட்டு அந்த மாதிரி இதெல்லாம் போடுவாங்க.
ம்
போய் கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க. இங்கே அங்கேன்னு தனியாக பூஜை, சிறப்பான பூஜை எதுவும் கிடையாது.
ஒரு பூசாரியா அங்க எந்த விதமான பூஜையும் அங்க செய்யறது கிடையாது இங்க.
ம்.
அப்படி தொடக்கத்துல இருந்தே இல்லை.
இந்த ஆமாம், அந்த திருவிழா அன்னைக்கு மட்டும் தண்ணி எட்டு வந்து இங்கே அபிஷேகம் பண்ணுவாங்க.
அதை சொல்லுங்க நீங்க. திருவிழா எங்க அந்த கிணத்துல இருந்து
திருவிழா கிணத்துலேருந்து அபிஷேகம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
பொறி ஏன் போடுறாங்க?
இப்போ
மற்ற எத்தனையோ குழந்தைகளுக்கான இது இருக்கு, பொறி போடுறதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா எதுவும்?
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து 7 குழந்தைகளை கிணத்துல போடும்போது மொதல் பையன் மட்டும் ஓடி போயிடுறான்.
ஆ ஆ ஓடுறான்.
மொதல் பையன் மட்டும் ஓடும்போது அந்த பையனை பிடிச்சி கொடுங்க இந்த அம்மா அந்த நல்லா சொல்லுது. பிடிச்சி கொடுத்தா பொறி கொடுக்குறேன் உங்களுக்குன்னு சொல்லுவோம் அந்த ஆட்டுக்காரங்களுக்கு. ஆட்டுக்காரன் 3 ஆட்டுக்காரன் இருப்பாங்க.
ஓஹோ,
அந்த பையனை பிடிச்சி கொடுங்க அவனுக்கு பொறி தாரேன்னு சொல்லும்போது அந்த இவங்களும் பிடிச்சி கொடுத்துட்றாங்க. அவன் சொல்லிட்டு ஓடி பொழைச்சா உன் பேர் சொல்கிறேன், தப்பி பொழைச்சா தகப்பன் பேர் சொல்கிறேன் அப்படின்னு அந்த பையன் ஓடுறான். ஓடும்போது அந்த ஆட்டுக்காரங்க பிடிச்சி அந்த கிணத்துல அந்த அம்மாட்ட கொடுத்துட்றாங்க நல்லதாங்காட்ட. அந்த அம்மாவும் மண்ணள்ளி கொடுக்குது, அது பொரியாக மாறுது. அந்த அவங்களுக்கு பொறி கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல ஆட்டுக்காரங்களுக்கு, நீ பிடிச்சி கொடுங்க உங்களுக்கு நான் பொறி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுது அம்மா.
யாருக்கு? ஓ, ஆட்டுக்காரங்களுக்கு. ஆ
அந்த பையன் ஓடுற பையனை பிடிச்சி கொடுக்கும்போது அவன் பிடிச்சி கொடுத்துட்றாங்க.
ம் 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 ம்
அப்போ அந்த அம்மா அந்த மண்ணள்ளி கொடுக்குது, ஒரு கை கொடுக்கும்போது அது பொரியாக மாறுது. அதனால் அந்த குழந்தைக்கு பசியால் இறந்ததுனால இங்கே வந்து பொறி போட்டுட்டு தான் உள்ளே போவாங்க. பொரியை போட்டுட்டு தான் உள்ளே போவாங்க.
பொறி போட்டு தான் போவாங்க.
ம் ஆமாம், கிடையாது.
ஒரு பதிவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். இதே பகுதியில் தான் இருந்ததா சொல்றாங்க நல்லதம்பி, நல்லதங்காளுடைய அண்ணா.
ஆமாம்,
அவர் என்ன சமூகத்தை சார்ந்தவர்னு சொல்லப்படுது. நான் கேட்கறது உண்மைன்னு கூட சேர்த்த தேவையில்லை. மக்கள் வந்து என்னன்னு சமூகம்னு சொல்றாங்க.
அப்படி சமூகம் வந்து யாரும் சொல்லலை. இப்போ என்ன சொல்ல, நீங்கள் கும்பிட்றீங்கன்னா ஏன் எங்கள் ஆளுங்க அப்படின்னு சொல்கிறீங்க சாமியை.
ம் ம்
அதே மாதிரி அடுத்த ஜாதிக்காரங்க வந்து கும்பிட்றாங்க, அவங்க எங்கள் ஜாதி அப்படிங்கிறாங்க சாமியை. அப்போ வந்து நமக்கு தெரியலை, அதை வந்து பக்தர்களாக நினச்சிக்கிறாங்க.
அவங்களாவே தன்னுடைய சமூகம் நினைச்சுக்கிறாங்க.
சமூகமாக ஆமாம், தெய்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதியிலும் கும்பிட்றாங்க.
இவங்க தான் கும்பிட்றாங்க, குறிப்பிட்ட சமூகம் கும்பிட்றாங்க எல்லாம்
அதாவது எல்லா சமூகமும் வர்றாங்க, எல்லா சமூகமும் தன்னை நல்லதங்காள் வந்து எங்க சமூகத்தை சார்ந்தவங்கன்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க.
நினச்சிக்கிறாங்க. அது இல்லாமல் எல்லா சமூகத்திலும் குலதெய்வமாக கும்பிட்றாங்க.
ஓ, குலதெய்வம் மாதிரி எடுத்து கும்பிடுறாங்க.
நல்லதங்காளையும் நல்லதம்பியும் ரெண்டு பேருமே எல்லா சமூகத்திலும் குலதெய்வமாக கும்பிட்றாங்க.
இது ஒண்ணு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எதுக்கு நான் கேட்டேன்னா, இந்த நாட்டார் பாடல்கள் பாடுறாங்க இல்லையா, மதுரை பகுதியில் ராம்நாடுலாம் எல்லாம் பாடுறாங்கன்னா அவங்க வந்து ஒரு நாயக்கர் சமூகம்னு பதிவு வருது.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காகத்தான்
நாயக்கர் சமூகம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 16th செஞ்சுரிக்கு அப்புறம் தான் நாயக்கர் சமூகம் வருது தமிழ்நாட்டுக்குள்ளே.
16 நூற்றாண்டு ரொம்ப வெகு சிறப்பாக வரலாறு சொல்லிட்டீங்க. அது சரிதான்.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கதையின் நிகழ்ச்சிப்படி பார்த்தோம்னா 2000 வருஷம் கூட தொட வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், ஏன்னா இது வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும்
இப்போ பார்த்தீங்கன்னா அது அங்கே ஐயனார், அங்கே நல்லதம்பி வந்து ஐயனார் அடைக்கலமாக இருக்கார்.
ஓ அங்கே நல்ல ஐயனார் அடைக்கலமே இருக்காரு.
ஐயனார் பார்த்தீங்கன்னா ஆஸ்வீக மதத்தோடு சேர்ந்தவர்.
ம் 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 ம்
ஐயனார் ரூட், ஐயனாரோட வரலாறு பார்த்தா 2000 வருஷம் தாண்டும்.
ஒன்று நம்ம கேட்டுடலாம். பெரும்பாலும் கிராம தெய்வங்களில் வந்து பிராமணர்கள் வந்து பூஜை செய்யறது இல்லை.
ம்
பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு பண்டாரங்கள் செய்வாங்க.
ம்
நாம் பார்த்த அளவிற்கு இந்த தெய்வத்திலும் அதுதானா?
ம் அதே தான் நாங்கள் தான் வைக்கிறோம். நாங்கள் பண்டாரம் புலவரும்பாங்க, பண்டாரம்பாங்க.
ம்.
ஆமாம், அந்த சமூகத்தை
அந்த பூக்கட்டு பண்டாரம் அந்த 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 இதுல வரைக்கும்.
அதே தான்.
இதுல பலியிடல் இருக்கா?
பலியிடல் வந்து இருந்துச்சு. கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி வரை இருந்தது, 70 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு.
ம்.
கும்பாபிஷேகம் வச்சதுலேருந்து வேண்டாம் அப்படின்னு நல்லதம்பி கோயிலில் வச்சுக்கிறாங்க எல்லாம்.
பாம்புக்கு பல்லையில விஷம், தேளுக்கு கொடுக்கல விஷம், எங்க அண்ணனுக்கு நாக்கிருக்கு நாவல் விஷம். அண்ணன் சொன்ன வாக்கு தான் பத்தி பிடிச்ச அம்மாவுக்கு அதை தான் கெட்ட நேரமான்னு எங்களுக்கு தெரியல. அந்த ஐயாவோட ஈசன் போட்ட எழுத்துப்படியே நான் போயிடுறேன். அன்னை பேச்ச கொண்டவர் கணவரை வச்சு என்றைக்குமே நான் மீறல. அதே மாதிரி அண்ணன் பேச்சு நான் தட்ட போறதில்ல. உங்க வாக்குப்படி நான் போறேங்க ஐயா அப்படின்ட்டு அந்த அம்மா போகுது. எங்க போகுது தெரியுமா? பிறந்த வீட்டு தேடி போகுது. அப்ப ஐயா சொல்றாரு, கூட பிறந்த அண்ணே, அப்படியே எனக்கு தான் பிள்ளை இல்லை, நீ ஏழுமே பிள்ளையா பெற்றிருக்கே தங்க, உனக்கு நான் என் கோட்டையால் ஆள் நான் ஆசைப்பட்டேன். எங்க எத்தனை நான் இப்படி சும்மா போக போறேன், என் தங்கச்சி பக்கத்தில் வெறும் கருவா ஆண்டவன் பிள்ளையா கொடுத்துருக்காரு, நீ போம்மா, நான் வேண்டாம், உன் பிள்ளைகளுக்கு நான் வேணுன்ற கொண்டு வரேன். நாட்டில் அப்படியே காட்டுக்குள்ள அந்த வனத்தில் இருக்கிறதெல்லாம் நான் கொண்டு வந்து கேட்டு நல்லபடியாக உன் பிள்ளையை வளர்த்து வாலிம் உண்டாக்குறேன் அப்படின்ட்டு அப்படியே நல்ல தம்பி தன்னுடைய வேட்டைக்கு போகும் போதுல அந்த மருமக்கமார்களுக்கு என்ன செய்தாருமா, மருமக்கமார்களுக்கு மண்டி தவாடி வாரே, பிள்ளைகளே விளையாடுவே புள்ளி மண்ணு கொண்டு வாரே, போயிடுமே நல்லதங்கா நீ பிறந்த கோட்டைக்குத்தான், நல்லதங்கா போகாயில நல்லதங்கா பாதறியலன்னே பாலடைஞ்ச தோப்பு பாதை இடமோதறியலன்னே இண்டடைஞ்ச கள்ளி பாதை, அந்த தெரியுதம்மா நீ பிறந்த கோட்டையம்மா, நந்தா தெரியுதில்ல நீ பிறந்த கோட்டையம்மா.
உங்க பேரு சொல்லுங்கம்மா.
என் பேர் கன்னிமாரு.
கன்னிமாரி, எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் கொடிக்குளத்துலேருந்து வந்திருக்கோம்.
கொடிக்குளத்திலிருந்து அர்ச்சனாபுரத்துக்கு நல்லதங்காளை தேடி ஏன் வந்தீங்க?
காலேஜுக்கு சோத்தை கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பு கொடுக்கணும்.
காலுகைக்கு நல்ல சோத்து கொடுக்கணும், குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுக்கணும்.
நல்ல படிப்பு கொடுக்கணும். நல்லா
வேற நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால இங்க வேண்டிட்டு போனேன், அது நடந்துருச்சு, அதுக்கு வந்திருக்கேன்.
ஆ இங்கே வேண்டிட்டு போனேன் ரெண்டு. ஆ
இல்லை இன்னொரு காலத்துல எனக்கு நடக்கணும், அதை தேடி வந்திருக்கேன்.
ஆ
என்ன வேண்டுனீங்க, என்ன கிடைச்சிச்சு?
அது பாப்பா பெரியவில்ல ஆகாமல் இருந்துச்சு, அதுக்கு வேண்டுனே, சரி கிடச்சி இப்போ ஆயிடுச்சு.
நல்லபடியா பெரிய பெரிய பொண்ணாயிட்டாங்க.
அதுக்கு வந்து பொங்கல் வச்சு, ஆ அதுக்கு வந்து பொங்கல் வைக்க வந்தேன்.
அதுக்கு வந்து
இப்போ மறுபடியும் இன்னொரு பொண்ணு இருக்குது, அது நல்ல முறை ஆகணும், மறுபடியும் வருவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம்.
இப்போ நல்லதங்க ஆத்தாட்ட வந்து ஒண்ணு கேட்டா
அது உடனே நல்லா கொடுக்குது.
கொடுக்குது,
ஆ நல்லா கொடுக்குது. நம்ம என்ன நினச்சி வேண்டுமோ அது நல்லா செஞ்சிருது.
செஞ்சிருது.
ஆமாம், செஞ்சிருது.
இது வந்து உங்களுடைய நம்பிக்கையா இல்லை இங்க பக்கத்தில் இருக்கிற எல்லாருடைய நம்பிக்கையும் அதுவாக தான் இருக்கா?
எங்களோட நம்பிக்கையிலேருந்தே, ஆ எங்களோட நம்பிக்கை இதே, பக்கத்தோட நம்பிக்கை இல்லை, சாமியோட நம்பிக்கை, எங்களோட நம்பிக்கை.
இந்த இது என்ன ரொம்ப நிறைய தொட்டில்கள் கட்டி போட்டிருக்காங்கல்ல,
அது பிள்ளை குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்கறதுக்கு தொட்டி கட்டி போட்டிருக்காங்க.
அப்ப இங்க வந்தா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்துருது.
கொடுத்துருது கொடுத்துருது.
ஓஹோ ஓஹோ. இப்போ நம்ம சொல்லணும்னா ஆத்தா நல்லதங்காள் ஆத்தாவே வந்து ஒரு குழந்தைகளை தூக்கி போட்டுட்டு பசியும் பட்டினியுமா செத்து போனவ தான் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அவ எப்படி ஒரு குழந்தை கொடுத்துட முடியும்? அது சரியா பொருத்தமா இருக்கா?
குழந்தை பொருத்தமாக தான் இருக்குது. பொருத்தமாக இருக்க போய் தானே கொடுத்துருது.
ம்.
அதனால தான் அந்த தொட்டியெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. நல்லதெல்லாம் செய்கிறாங்க. கோயிலுக்கு செய்ய போய் தானே செய்கிறாங்க.
ஓஹோ ஓஹோ.
கல்யாணம் முடியாத பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு இந்த மஞ்சள் கயிறு எல்லாமே கட்டி.
அண்ணன் பொண்டாட்டி தன்னை நாத்தனால கண்ணில் பார்த்துருச்சு. பார்க்கும் போதுல அந்த அம்மா அப்படியே எண்ணத்துல என்ன நினைக்க தெரியுமா? அண்ணன் பொண்டாட்டி என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? வாரால சக்கலாத்தி எங்குடைய எடுப்பதற்கு பண்ணி வல்ல குட்டி போல போட்டு வர நல்லே தங்கா, ஓடி கதவாடப்பா டாப்பா ஓட்டோடப்பா, தள்ளி கதவாடப்பா டாப்பால ஓட்டோடப்பா, அண்ணியரே அண்ணியரே அண்ணனோட தேவியாரே, உங்க வீடு தேடி வந்து நாத்தனார் வந்து இருக்கே கதவே திறங்கலண்ணி, நல்லவங்க வந்து இருக்கே கதவை திறங்கலண்ணி, என்ன என்ன சொன்னாலுமே கதவே திறக்க மாட்டேன், நாலு தலவாசலில் தள்ளி கதவாடப்பா,
பழனியம்மா அக்கா வந்து என்ன சொல்றீங்க, உங்க பையனுக்கு முடியாம ஆயிருச்சு, பையன் பேர் வந்து மனோஜ், வந்து சரியாயிருச்சு அப்படின்றக்க அந்த நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு. குலதெய்வம் இது இல்லையா? குலதெய்வம். இப்போ இன்னைக்கு என்ன செய்யலான்னு இருக்கீங்க இங்க வந்து வழிபாட்டுல? அப்பா மொட்டை போடுறாரு.
ஓடி கதவாடப்பா உல்டாப்பா ஓட்டோடப்பா, தள்ளி கதவடப்பா நாற்காலி ஓட்டோடப்பா. அப்படி அந்த அரமனை வாசல்ல அந்த அம்மா 7 மக்களும் கூட்டிட்டு போய் நிற்கும் போதுல அந்த நல்லவங்களை கதையை அப்படியே கதவை திறக்கவே இல்லை. அந்த அண்ணன் முன்னாடி மூலி இருக்கிற முதல் சண்டாளி திறக்காம இருக்கவும் அந்த அம்மா கூட பிறந்த ஆணை பட்டத்தை ஆணை அந்த அரமனை வாசல் நின்றுட்டு அந்த கதவை திறக்க போகுது. எப்படி திறக்குது தெரியுமா? என்னோட வளர்ந்த யானை நல்ல தங்கா, எங்கூட பிறந்த யானை கோட்டை கதவை நல்லா.
வணக்கம். இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து நல்லதம்பி கோயில். நல்லதங்கானுடைய அண்ணனுக்கு இங்கே ஒரு அழகான ஒரு கோயில் இருக்கு.
இப்போ வாங்க உங்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லதம்பியை காட்டலாம். நல்லதம்பி பார்த்தீங்கன்னா இப்போ கற்பக்கிரகத்தை பாருங்க. அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா துப்பாக்கியோட இருக்கார். ரொம்ப முக்கியம். அவர் ஏன் துப்பாக்கியோட இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு அரசன் அப்படின்னு சொல்றாங்க, வேட்டைக்கு போகக்கூடிய ஒருத்தர். அதனால அவருடைய அடையாளமாக அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து துப்பாக்கி இருக்கு. இங்கே பாருங்க, அவர் வேட்டையாடுனதற்காகவா அல்லது அவர் அந்த நம்பிக்கையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பிற்காலத்தில் வந்து சேர்த்தாங்களான்னு தெரியாது. மான் வந்து ஒன்று இருக்கு, அவர் வேட்டையாடினது அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கிற பொதுமக்கள் வந்து சொல்றாங்க. இந்த பக்கம் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த இருக்கு வருங்க மான். அவர் வேட்டையாடுனதாக நம்பப்படுது. நல்லதங்காள் கோயிலை பார்த்துட்டு இப்போ நம்ம நல்லதம்பி கோயிலை பார்த்துட்டோம். இறுதியாக முக்கியமாக உங்களுக்கு இடத்த காட்டணும். நல்லதங்காள் வந்து இறந்த அந்த கோயிலை உங்களுக்கு, நல்லதங்காள் இறந்த அந்த கிணத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க நம்ம அந்த கிணத்தை நோக்கி நம்ம போகலாம். கோயிலுக்கும் இந்த தெரியுது பாருங்க மஞ்சனத்தி மரம், ரெண்டு மஞ்சனத்தி மரத்துக்கு பக்கத்தில் கிணறு இருக்குது. இங்கே தான் அவங்க தற்கொலை செய்து கொண்ட இடம். உங்களை காட்டுறதுக்காக தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
அப்போ அந்த நல்லதங்க அந்த ஆடுமைக்கு பண்ணையாரும் மாடுமைக்கு தம்பிமாரும் பாலக்குறி மோரக்குறின்றாங்க. அதெல்லாம் குடிச்சா வேணாம்ட்டு அந்த நல்லதங்க அப்போத்தான் கஷ்டங்கள் நினச்சி அழுகுது. எப்படி அழுகுது தெரியுமா? இன்னைக்கு கருவலும் மரத்தடிய என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த ஐயா, என்ன பெத்த அம்மா வாழ்ந்த வாசனைக்கு அருணாச்சவரம் இன்னைக்கு அர்ச்சனாவரமாநகரணி வெத்த மகா சமக வருஷ மக செல்ல மக ஒன்னா நல்லதங்க வாழ்ந்த சீமையில இன்னைக்கு கோசிகிண்டு ராஜனுக்கு வாழ்ந்த வாசலில் இன்னைக்கு மழை நல்ல மழை பெய்யாத காலத்தில எனக்கு நாம் இருந்த வாசலுக்கு வந்த நேரையில எனக்கு வாச்சிட்ட அன்னை அரியனுக்கு செய்த கொடுமையில நினைக்கையில எனக்கு நான் வேப்பம் மரத்தடிய வேப்ப மரத்தடிய வேப்ப மரத்தடிய நாம் படு வேதனையும் சொன்னாலோ எனக்கு நாம் இருந்த நாளையில் எனக்கு வேப்ப மரத்தடி நாம் இருந்த எனக்கு வேதனையும் சொன்னாலோ எனக்கு வேப்பம் இளவதிரோ எந்த ஆகி நல்லவங்க வாழ்ந்த வாசலில் எனக்கு வேப்ப இளவிதிரும் வேப்ப இளவிதிரும் நீங்க உள்ள வாசலில் எனக்கு வெறுங்கணறு தண்ணி வரும்.
எனக்கு கருவல மரத்தடிய
ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் குறைஞ்சபட்சம் நடந்த ஒரு கதை, ஒரு சோகமான மனதை உருக்குகிற ஒரு கதையினுடைய வரலாற்றில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
நான் பிறந்த வாசலில எனக்கு நான் கருவல மரத்தடிய கருவல மரத்தடிய நான் படும் கஷ்டங்கள்னு சொன்னாலும் என்ன பெத்த ஐயா என்ன பெத்த அம்மா வாழ்ந்த வாசனைக்கு நான் பிறந்த அரண்மனை வாசலில எனக்கு அர்ச்சனாவரமா நகரம் நீ பெத்த மக செல்ல மக உன்ன நல்லதங்க வாழ்ந்த சீமையில என்ன பெத்த ஐயா என்ன பெத்த அப்பா அந்த அருகினும் சிவனும் எனக்கு வாழ்த்திட்ட நம்மளை திட்ட ஐயா உள்ள வாசலில எனக்கு இன்னைக்கு கருவலா இளவுதிரும் கருவலா இளவுதிரும் என்ன பெத்த ஐயா இல்ல வாசலில எனக்கு வாச்சிட்ட சீமை உள்ள நாளையில எங்களுக்கு கருகலர் தண்ணி வரும்.
உங்களுக்கு வந்து இதுதான் அவருடைய நினைவாக ஒன்று கல் நட்டிருக்காங்க. இவ்வளோதாங்க இருக்கு கிணறு, இவ்வளோதான் இருக்கு கிணறு. இந்த கிணறுல தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இதெல்லாம் வந்து பின்னால் எடுத்து கட்டினது மாதிரி தெரியுது. ஆனால் பொதுமக்கள்கிட்ட வந்து கேட்குற போது சொல்கிறது என்னன்னா, பொதுமக்கள்கிட்ட வந்து நம்ம பேசுகிற போது என்ன சொல்கிறாங்கன்னா, மொத வந்து இது வந்து ஒரு சாதாரண மொட்டை கிணறாக தான் இருந்துச்சு, ஒரு பாழுங்கிணறு இருக்குன்னு சொல்கிறாங்க.
இன்னைக்கு நான் வேப்ப மரத்தடிய
சில பேர் தண்ணி உள்ள கிணறு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இது இருக்குது.
வேப்ப மரத்தடிய
ஆனால் இன்னைக்கு நீங்கள் இதை பார்க்குற இடம் கிணறு வந்து பின்னால் உருவாகி வந்த கிணறு, பின்னால் கெட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லுறது.
எனக்கு மாமரம்மா ஊரணியா மாமரமா ஊரணியா என் தாயி வாழ்ந்த சீமையில் எனக்கு நல்லதங்க வாழ்ந்த வாசல் எனக்கு மாமரமா உருணியா மாமரமா உருணியா எங்களுக்கு மயிலடையும் பூஞ்சோல.
ஆனால் நல்லதங்காள் வந்து தற்கொலை செய்து கொண்ட இடம், தன்னுடைய குழந்தைகளோடு தற்கொலை செய்து கொண்ட இடம் இதுதான் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தொடர்ச்சியாக வழிபாடு நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
எனக்கு மாமரமங்காலாரு மாமரமுங்காலாரு என்ன பெத்தாப்பு என்ன பெத்த அம்மா வாழ்ந்த வாசல் இல்ல மாமரமுங்காலாரி மயிலோட வாதாரி என்ன பெத்த அப்ப உள்ள வாசல் இல்ல நாம் பெத்த மக்க 7 பேர் வைத்த நாளையில எனக்கு மாமரமுங்கால் யாரு மாமரமுங்கால் நாம் இருந்த மறுநாளும் சொல்லி இல்ல.
இந்த பாருங்களேன், இங்கேயும் வந்து நிறைய வழிபாடு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இங்கே நிறைய உதாரணங்கள் இருக்கு பாருங்க. உண்டியல் வச்சிருக்காங்க, காசு உள்ளுக்குள்ள இருக்கு, வளையல் கட்டுறாங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறைய தொட்டில் கட்டியிருக்காங்க. நிறைய தொட்டில் கட்டுற வழக்கம் இருக்கு. நம்மளும் உண்டியலில் காசு போடுறோம், நிறையா இருக்கு உண்டியல்.
எனக்கு பூமரமா உருணியா பூமரமா உருணியா என் தாய் வாழ்ந்த வாசலில்ல என்ன பெத்த ஐயா என்ன பெத்த அப்பா நீ வெத்த மக்க 7 பேர் வாழ்ந்த வாசல் நல்லதங்க வாழ்ந்த நாளையில எங்களுக்கு ஒரு பூமரமா உருணியா பூமரமா உருணியா எனக்கு புலியடையும் நந்தவனா.
இதை மூடி வச்சிருக்காங்க, எடுக்கலாமான்னு தெரியல. உங்களுக்கு இருந்தாலும் காட்டணும், மன்னிக்கணும், உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் எடுத்தேன். நான் எனக்கு இறுதியாக இந்த பதிவை சொல்லி முடிக்கணும் அப்படின்னா, நல்லதங்காள் போன்ற கதைகள் முடிந்து விட்டதா அப்படின்னு கேட்டோம்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு நாள் தினசரி செய்தித்தாளை நம்ம புரட்டினோம்னா ஒரு குடும்பத்தோடு தற்கொலை, 2-3 குழந்தைகளை வந்து மருந்து வச்சு கொன்னுட்டு தானும் இறந்து போன கதைகள், இப்படி நிறைய கதைகள் வந்து இருக்கு. நல்லதங்காள் கதை ஏன் இவ்வளோ பரபரப்பாக பேசப்படுகிறது, ஏன் எல்லோருக்குள்ளும் ஒரு இரக்கத்தையும் ஈர்ப்பையும் ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், அந்த பெண் பட்ட வலி, துயரம், புறக்கணிப்பு, இந்த உலகத்தில் வாழ்ந்து விட முடியுமா என்றதுக்காக அவ பட்ட பாடு, பஞ்சம் துரத்துகிற போது அண்ணனை நம்பி வருகிற போது அண்ணி படுத்துகிற அவமானம், குழந்தைகள் பசியும் பட்டினியுமாக இருக்கிற போது அவற்றை எப்படியாவது காப்பாற்றிடலாமான்னு அவ பெண் நடத்திய போராட்டம் எல்லாம் தோத்து போறதுக்கு பிற்பாடு உண்மையிலே பெண் வந்து ஒரு வலிமையுள்ள பாத்திரம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலும் நிறைய கணவன்கள் இறந்ததுக்கு பிற்பாடு பெரும் பெரும் குடும்பங்களை வந்து மீட்டு குழந்தைகளை படிக்க வச்சது எல்லாமே பெண் கதைன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த சம்பவத்தில் வந்து பெண் வந்து தோத்து போய் நிற்கிறா அப்படின்னா காரணம் என்ன, அதுக்கு மேலே முடியல. இந்த கதையினுடைய இறுதியில கூட சொல்லுவாங்க, ஈஸ்வரன் வந்து வரம் கொடுக்குறார், உன்னை எல்லாத்தையும் குழந்தைய வந்து நான் பிழைக்க வச்சிடறேன் நான், நீ வா அப்படின்னு சொல்கிற போது, இல்லை இல்லை இல்லை, இறந்தவர் மீண்டால் இந்த உலகம் வாழ்வதற்கு வந்து வாய்ப்பே கிடையாது. இறந்தவர் மீண்டால் இந்த உலகம் வந்து அடுத்தடுத்து வளர்ச்சியடைவதற்கான வாய்ப்பு கிடையாது. இறந்தவர் இறந்தது தான், பிறந்தவர் பிறப்பு தான், ஒரு நாள் இறப்பு இறப்பும் அப்படிங்கிறது கதை தான் சொல்ல முடியதாக இருக்குது. அந்த வகையில் ஒரு நிறைய சோகமான ஒரு வரலாறு அடங்கிய இந்த பெண்ணினுடைய கதை தான் இன்னைக்கு மக்கள் வழிபாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ரத்தமும் சதையுமான இந்த வரலாற்றை உங்கள் முன்னால் கொண்டு வந்து வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி பதிவுகளை நோக்கி தான் நாங்கள் தொடர்ச்சியாக போயிட்டுருக்கோம். நீங்கள் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுக்கணும், நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய நண்பர்களுக்கு அனுப்பணும். உங்களுடைய பேர் ஆதரவுனால தான் நாங்கள் அடுத்தடுத்து எங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள முடியும்.